Hi, happy Sunday. So காலையில் எப்பயும் ஏஞ்சிக்கிற மாதிரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு எழுந்திருக்கணும் தான் முடியாது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் புது வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கிறதுனால காலையில் எப்பயுமே செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இன்றைக்கி குண்டுமல்லி செடி வந்து இன்றைக்கி பூத்திருக்கும் போதே பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சரி, இன்றைக்கி சாமிக்கே வச்சிருவோமே அப்படின்ட்டு இன்றைக்கி முதல் முதல் கடவுளுக்காக விநாயகருக்கே அதை வச்சுட்டு அது வச்சாச்சு. இன்றைக்கி சீக்கிரமாக ஏஞ்சிட்டு ஏன் காலையிலேயே குளிச்சிருக்கேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா வந்துட்டு மை டேடிக்கு இன்றைக்கி வந்து கிருத்திகை. இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால ரொம்ப ஸ்பெஷலான டே. ஸோ சீக்கிரமாக காலையில் எப்பயும் ஸ்கூலுக்கு ஏஞ்சிக்கிற மாதிரி 7:30 மணிக்கு 8 மணிக்கெலாம் ஏஞ்சிக்கிற மாதிரி இன்றைக்கி பார்த்துட்டு 5 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டேன். சரி, ஏஞ்சி காலையில் ஏஞ்சி குளியல் போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு தம்பிக்கு காலைல கேஸ் ஆன் பண்ணுற கேஸ் சிலிண்டர் தீர்ந்துச்சு. சரி, இது என்னடா சோதனையாகுது காலைல ஏந்தோடனே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி அப்புறம் இருக்கிற வேலையாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ஏஞ்சிட்டு கொஞ்ச நேரம் பால்கனி வேடிக்கை பார்த்துட்டு ஸோ நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலை இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு இந்த பழைய பூலாக இருந்ததுல, ஸோ வெள்ளிக்கிழமை படைச்ச பழைய பூலாக இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு வாசப்பெருக்கி கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு வாசப்படி கொஞ்சம் மங்களகரமாக ஆக்கிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் வந்து தம்பிக்கு ஆல்ரெடி பால்கனிலாம் கொஞ்சம் மாப் போட்டு தொடச்சாச்சு. கொஞ்சம் ஈரம் காஞ்சிச்சு. சரி, மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் வாசப்படிக்குன்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு குளிச்சுட்டு வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சா ரொம்ப நல்லது. நம்ம குளிக்காமல் கொள்ளாமல் எதுவும் வேலை பண்ணக்கூடாது. ஸோ வாசப்படியில் கோலம் போட்டுட்டு அடுத்தது வந்து நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கலர் கோலமாக தான் போட்டேன் இன்றைக்கி பார்த்து சாக் பீஸில். ஏன்னா ஒயிட் இல்லை, இருக்கிறத நம்ம போடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதையும் போட்டுட்டு ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு இந்த ஸ்வஸ்டி போட்டுருக்கேன். ஸோ ஸ்வஸ்டி வந்து ரெண்டு பக்கம் போடலாம், அது அவங்கவுங்க விருப்பம். நான் ஸ்வஸ்டி எங்கள் மம்மி போடுவாங்கன்ட்டு நானும் போட்டேன். ஏன்னா ஸ்வஸ்டி போடாமல் இருந்தால் எங்கள் அம்மா என்கிட்ட வந்து கத்துவாங்க. ஸோ அதனால் இந்த எறும்புக்கிட்டேயும் அம்மா ஸ்வஸ்டி போடுவாங்க. அதையும் போட்டுட்டு இந்த எறும்பு வந்துட்டு நான் கோலம் போடுறத பார்த்துட்டு நீ என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து சாப்பாடு போடலாம் அப்படின்னு பார்த்து சரி சர்க்கரை காலி ஆயிடுச்சு. இது நான் காலைல ஏந்தோடனே ரொம்ப பெரிய கேஸும் ஆஃப் ஆயிடுச்சு, சர்க்கரையும் காலி ஆயிடுச்சு. சரி ஏதோ ட்விஸ்ட் வைக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு எறும்புக்கு மட்டும் கொஞ்சம் வெல்லம் உடச்சி அதுக்கு சாப்பாடு வச்சுட்டேன் காலையிலே. எப்பயுமே காலையில் எழுந்தோடனே எதுக்காவது ஒரு உயிருக்கு வந்து நம்ம தானம் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதுக்காக என்னால் முடிஞ்சது வந்துட்டு இந்த எறும்புக்கு வந்து வெல்லம் வச்சுட்டு ஸோ பூஜை ஜாமான் வந்து க்ளீன் பண்ண வந்துட்டேன். சரி, சிம்பிளாக தான் க்ளீன் பண்ணுறேன், நிறையா வந்து எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணலை. ஸோ எப்பயும் நான் முருகருக்கு வந்து 6 விளக்கு போட்டு எப்படி நம்ம சாமியெலாம் தொடச்சி எப்படி பண்ணுவோமோ அதுமாதிரி தான் ப்ராப்பராக பண்ணியிருந்தேன். ஸோ முருகப்பெருமான் ஃபோட்டோ வந்து தொடச்சிட்டு ஸோ அது வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் பூஜை ஜாமான்லாம் விளக்கிட்டு அது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன் நான். இன்றைக்கி முருகர் கொஞ்சம் அழகாக இருந்தால் பார்க்க நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவர் எப்பயுமே அழகு தான், இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொட்டெல்லாம் வச்சாங்க. நான் எப்பயுமே 12 பொட்டு வைப்பேன், ஒன்று 6 வைப்பேன், அப்படி இல்லைன்னா 12 வைப்பேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கணக்கு ஒத்தப்படியில் வர மாதிரி ஏதாவது முருகருக்கு வந்து பொட்டு வச்சுட்டு ஸோ அடுத்தது வந்து கொஞ்சம் நேரம் அவர் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். பட் எப்பயுமே அவர் அழகு தான், இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கலாமே அப்படின்ட்டு நானே கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன்.
ஸோ இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால மதியத்துக்கு தான் கிருத்திகை பிறக்குது. காலையிலேருந்து பரணி இருக்கிறதுனால வந்துட்டு நான் வந்து கிருத்திகை மதியம் மேலே தான் பிறக்குது அப்படின்றனால ஈவினிங்காக தான் நான் படைக்க போகிறேன். ஈவினிங் ஒரு 6:30க்கு என்னமோ சம்திங் நான் அந்த மாதிரி 6:30க்கு என்னமோ அந்த மாதிரி படைக்கிற மாதிரி வரும். ஏன்னா வந்துட்டு நீங்கள் புது வீட்டுக்கு போய் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அம்மா கோயிலுக்கு போகிறதுனால அவங்க ஹெல்ப் பார்க்க முடியாது. அப்புறம் அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு இன்றைக்கி ஈவினிங் 12 மணிக்கு என்னமோ சம்திங் போகிற மாதிரி இருக்கும். நான் அந்த வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன் நான் புது வீட்டுக்கு. இப்போ நான் இருக்கிறது வந்து அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன் நான். ஸோ இனிமேல் வந்துட்டு என்னோடய வீடியோ வந்து நான் புது வீட்டுக்கு போனதுலேருந்து கண்டிப்பாக அந்த வீட்டிலேருந்து வீடியோ கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமா. ஸோ அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, ஸோ முருகருக்கு படத்துக்கு வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, முருகருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, ஸோ அடுத்த வேலை முடிஞ்சு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கீழே வந்து வாராகி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க அம்மா. அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், முருகரை வந்து கீழே வந்துட்டு இன்றைக்கி படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு கோலம்லாம் போட்டு வச்சிருந்தேன்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி முடிச்சுட்டு தொடச்சிட்டு சர்க்கோலம் கோலம் போட்டேன். இன்றைக்கி சரவண பவன் இருக்குல்ல, ஸோ அது சரவண பவ போட்டு நடுவில் வந்து ஓம்ன்றது போட்டுட்டுனா பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ சரவண பவன் சுற்றி போட்டுட்டு அதில் வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு ஓம் போட்டுட்டு நடுவில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டுனா பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அதையும் வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறமா ஸோ 6 விளக்கு தான் ஈவினிங்காக ஏற்றுவேன். ஸோ ஈவினிங்காக வந்துட்டு சக்கரை பொங்கல் மாவு விளக்குலாம் வச்சு முருகருக்கு வந்து நெய்வேத்தியம். இன்றைக்கி ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் தான் இருக்க போகிறேன். ஸோ தண்ணி மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். உங்களால் முடிஞ்சது நீங்கள் ஃபாஸ்டிங்கில் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, நான் தண்ணி மட்டும் தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ எனக்கு பர்சனலுக்காகவும் விஷயத்துக்காகவும் நான் முருகருக்கு வேண்டியிருக்கேன். என் பையன் சீக்கிரம் வந்துட்டு பிரணேஷ் வந்து சீக்கிரம் அவன் ரெக்கவர் ஆகி சீக்கிரம் வெளியே வரணுன்றதுக்காகவும் நான் அப்புறம் முருகர்கிட்ட வேண்டியிருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சது எப்படி வந்து நீங்கள் முருகருக்கு விரதம் இருக்கீங்களோ நீங்கள் அதை இருந்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபுல் டே ஃபாஸ்டிங்கில் தான் இருக்க போகிறேன். பாய்.